திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் சட்டமன்ற தேர்தல் குறித்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அகில இந்திய பொறுப்பாளர் சுராஜ் ஹெக்டே கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சுராஜ் ஹெக்டேவிடம் அமித்ஷா தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் ஆட்சி அமையும் என கூறியது பற்றிய கேள்விக்கு, வாக்காளர் பட்டியலில் விளையாடி மோசடிகளை அரங்கேற்றுதல், வாக்கு எந்திரங்களுடன் விளையாடுதல் என்றால் தேர்தல் எதற்கு, தாங்களாகவே அறிவித்துக் கொள்ளலாமே என்றும் காங்கிரஸ் கட்சி ஜனநாயக வழியில் செல்கிறது என்றார். நாட்டின் உள்துறை அமைச்சருக்கு பல்வேறு பணிகள் உள்ளன எனவும், தேர்தல் எங்கெல்லாம் நடக்க உள்ளதோ அங்கே சென்று தொந்தரவு அளிப்பது, பிரித்தாளும் வகையில் கருத்துக்களை தெரிவிப்பது என அமித்ஷா செயல்கள் உள்ளது எனவும், நாட்டை பாதுகாக்கும் முக்கிய பணிகள் கொண்ட அமித்ஷா தேர்தல் பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்துகிறார் என சாட்டினார். காங்கிரஸ் கட்சி தவெகவை காதலித்து வரும் நிலையில் திமுகவை திருமணம் செய்து கொண்டதாக நாஞ்சில் சம்பத் கூறியது பற்றிய கேள்விக்கு, காங்கிரஸ் கட்சி நாட்டு மக்கள் அனைவரையும் நேசிக்கிறது எனவும், நாட்டு மக்களுக்காக காங்கிரஸ் கட்சி உள்ளது என்றும், அவர் அவ்வாறு நினைத்தால் நினைத்துக் கொள்ளட்டும் என தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி வேறு யாருடனும் கூட்டணி குறித்து பேசவில்லை எனவும், காங்கிரஸ் திமுக கூட்டணி பலமாக உள்ளது எனவும், கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் அங்கம் வகிக்கும் நிலையில் உயர்மட்ட குழு கூடி பேச்சுவார்த்தை நடத்தி காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் தொகுதிகளின் எண்ணிக்கை குறித்து முடிவு செய்யப்படும் எனவும் தெரிவித்தார்.